அனைவருக்கும் வணக்கம். இலங்கை அருகே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியானது தற்போது தீவிரமடைய தொடங்கியிருக்கு. இதன் காரணமாக வருகின்ற எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு இடைவிடாத கனமழை பொழிவு இருப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறும் வந்திருக்கு. ஏற்கனவே மூன்று தினங்களாக தென் மாவட்டங்கள் முழுக்கவே நல்லதொரு மழை பொழிவு வந்து கொடுத்துட்ருக்கு. எப்படி இருக்கும்போது இந்த காற்று சுழற்சியானது மேலும் மேலும் வலுப்பெற்று புயலாக மாறும் அப்படின்றாங்க. அப்படி புயலாக மாறக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக இது தமிழகத்திற்கு தான் வந்து வந்து சேரும். இதை எதிர்பார்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த மூன்று நாட்களுமே இது நல்லா வலுவாகி இது வந்து புயல் சின்னமாக மாறி இது தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள் ஊடாக பயணிக்க சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாக இருப்பதை போல வந்து தோன்றுகிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் நம்முடைய அரசு வந்து எடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒரு சில விடுமுறை அறிவிப்புகள் வந்து வந்திருக்கு. நேற்று இரவே மூன்று மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை வந்து அறிவிச்சிருந்தாங்க. எந்தெந்த மாவட்டம் அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மூன்று மாவட்டங்களுக்கும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நேற்றே வந்து விடுமுறை வந்து அறிவிச்சிருந்தாங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மூன்று மாவட்டங்களுக்கும் நேற்றே வந்து விடுமுறை வந்து அறிவிச்சிருந்தாங்க பள்ளி கல்லூரிகளுக்கு. இப்படி இருக்கும்போது பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய மாவட்டங்களுக்கு இருக்குது. நேற்று இரவே வந்து எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த ஒரு அறிவிப்பானது காலையில் தான் வந்து வெளியாகுது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்னா மதுரை, அரியலூர், நாகை, கரூர், சிவகங்கை, விருதுநகர், மயிலாடுதுறை, தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை, கள்ளக்குறிச்சி, புதுவை மற்றும் காரைக்கால், திருவாரூர், ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போது தான் அந்த சுழற்சி மெல்ல மெல்ல வந்து வலுப்பெற தொடங்கியிருக்கு தொடங்கியிருக்கு. இது வந்து இலங்கையின் மீது வந்து கிட்டத்தட்ட இன்னும் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கும் இலங்கை மீதே வந்து இருந்து அதன் பிறகு இன்னும் வந்து வலுவாகி காற்றுத்தாழ்வு மண்டலமாகி புயலாவதற்கான ஒரு வாய்ப்பு வந்துருக்கு. நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா அந்தமான் கடற்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியானது அது மெல்ல மெல்ல வலுப்பெற்று அதுதான் வந்து தமிழகத்தை நோக்கி வரும். அது வந்து பெரிய அளவிலான ஒரு கனமழை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்வது நினச்சோம். ஒட்டுமொத்த சயின்டிஸ்ட்டுமே வந்து இந்த சுழற்சிகள் இருவேறு காற்று சுழற்சிகள் வந்து குழப்பமடைய செஞ்சிருக்கு. ஒரே நேர்கோட்டில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த சுழற்சி பவர் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு சுழற்சி வந்து கம்ப்ளீட்டாக வந்து பவர் ஆகி ஒட்டுமொத்த அந்த நீராவி காற்றையும் அந்த எம்ஜேஓ அமைப்பையும் வந்து இது வந்து இழுத்து அதீத கனமழை போய் தமிழ்நாடு முழுக்கவே வந்து கொடுத்துட்ருக்கு. இது வந்து கீழே இருக்குமே, அதாவது தமிழகத்திற்கு கரைக்கு தொடாமையே தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் இருக்கும்போது இந்த அளவுக்கு ஒரு கனமழை பொழிவு வந்து கொடுக்குது. இது இப்படி இருக்கும்போது மெல்ல மெல்ல வலுப்பெற்று இது வந்து வடக்கு மேற்கு திசையிலோ இல்லை வந்து வடக்கு திசையிலோ நகர்ந்து வருது அப்படின்னா இந்த மழையுடைய தீவிரம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். இப்போ கூட இந்த மழையால் எந்த மாவட்டங்கள் அதிகமாக பாதிக்கப்படும் அப்படின்னா விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கடலோர பகுதிகள் நல்லா பயங்கரமாக அடி வாங்கும். அதீத கனமழை பொழிவு ரெட் அலர்ட்லாம் வந்து விடுற விட்டுருக்காங்க. ஸோ இப்போவே வந்து அதீத கனமழை பொழிவுக்கான ஆரஞ்சு அலர்ட்லாம் வந்து விடப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த சுழற்சியுடைய தீவிரத்தை பொறுத்து அடுத்தடுத்த அறிவிப்புகள் வந்து வெளியாகும். ஆனால் மூன்று நாட்களுக்கு இடைவிடாத கனமழை எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கனமழை பொழிவு இருப்பதற்கான ஒரு சூழல் பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கு. அங்கே மட்டுமே கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நல்லதொரு கனமழை. தமிழகம் தவிர்த்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மூன்று மாநிலங்களுக்குமே அதீத கனமழை பொழிவானது வர்றதுக்கான ஒரு சூழல் வந்திருக்கு. நமக்கே எப்படின்னா, அதாவது காற்று சுழற்சி கடலில் இருக்குது, நம்ம வந்து அனாமத்தாக வந்து இடையிக்கிறோம். நம்மளுக்கே இந்த நிலைமைனா இலங்கையை நினச்சி பாருங்கள். இலங்கை கடல் பரப்பின் மீது தான் இது வந்து இருக்குது. இதன் பிறகு வந்து இது வந்து என்ன ஆக போகுது அப்படின்னா, வலுப்பெற்று வலுப்பெற்று இலங்கையின் மீது வந்து ஏறி அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அளவிலான மிகப்பெரிய ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுவதற்கான ஒரு சூழலை வந்து அங்கே வந்து ஏற்படுத்துது. மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லோரும் வந்து பார்க்கத்தான் போறீங்க. இது வலுவாக வலுவாக அதீத கனமழைப்பெல்லாம் வந்து இலங்கைக்கு வந்து கிடைக்க போகுது. நான் நான் பார்த்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான மழைப்பொழிவு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சேன். பட் இயற்கையை வந்து யாராலுமே ஜட்ஜ் பண்ண முடியாது அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக தான் இந்த காற்று சுழற்சியானது வந்து தற்போது அமைஞ்சிருக்கு. பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு பெற்று இந்த விடுமுறையானது இன்று மட்டுமே வந்து இருப்பதற்கான சூழல் வந்து ரொம்பவே வந்து குறைவு. வரக்கூடிய நாட்களிலும் மழையுடைய தீவிரம், இந்த காற்று சுழற்சி எந்த அளவுக்கு வலுவடைகிறது அப்படின்றத பொறுத்து நமக்கு வந்து மேலும் மேலும் வந்து விடுமுறைகள் கிடைப்பதற்கான ஒரு சூழலும் வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய மழைப்பொழிவு, அதீத கனமழை பொழிவு, வெள்ளப்பெருக்கெல்லாம் வந்து ஏற்படுவதற்கான ஒரு சூழலும் வந்து எழுந்திருக்கு. கண்டிப்பாக அரசு வந்து கூர்ந்து கவனிக்கணும். பேரிடர் மேலாண்மை குழுவெல்லாம் கொண்டு கூட்டு வந்து எங்கெங்கெல்லாம் வந்து தாழ்வான பகுதிகள் இருக்கோ அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து கொண்டு போகணும். அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாவசிய வசதிகளை வந்து நம்முடைய அரசு வந்து மேற்கொண்டு செய்யணும். ஸோ இதன் மூலியமாக தான் அவங்களோட அந்த பேரை வந்து அவங்க தக்க வச்சுக்க முடியும். எலெக்ஷன் வருது அப்படின்றப்ப இந்த நேரத்தில் இந்த மக்களை வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்க மேலே வந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் வரும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒரு மூன்றிலிருந்து ஐந்து தினங்களுக்கு அதீத கனமழை பொழிவு தமிழ்நாடு முழுக்கவே பரவலாக இருக்க போகிறது. இதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் கூட. பொறுத்திருந்து பார்க்கும் என்ன நடக்கப் போகிறது என்று. நன்றி.